இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷால், பிரியா பவானி சங்கர், யோகி பாபு நடிப்பில் ஹரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணன் kamal haasan அவருடைய கட்சி பேரை என்னைக்காவது சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா?
சார் என்ன சார் vijay சார்னு போட்டால் இப்போ கமல் சார் Makkal Needhi Maiam அப்படிங்கிறதா?
Makkal Needhi Maiam அவர் எந்த மையம் போட்டிருக்காரு?
எந்த மையம் சார் சொல்லியிருக்காரு?
எந்த மையம் போட்டிருக்காரு அவர்?
இல்லை, அந்த விளக்கத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக.
இப்போ Makkal Needhi Maiam ம இ எம் தானே போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
மையம் போடலாமா?
வேற எப்படி சார் அது
யாராவது கேட்டார் அவர்? எத்தனையோ tamil பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள், tamil அறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? மையம் ம ஐயம் போட்டால் என்ன பொருள் அது?
புயலுக்கு மையம் கொண்டு இருக்க அந்த மையம்.
இல்லை, பிணவரையில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அந்த பிணவரை கிடங்குல ஒருத்தர் இருப்பார்ல, யாரு? அந்த அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை இல்லை, அறுவை அறுக்கக்கூடியவர், இந்த பிணங்களை அறுத்து கூறு போட்டு பார்க்கக்கூடிய ஒருத்தர் ஊழியர் இருப்பார்ல, அவர் என்ன சொல்லுவார்?
ஆமாம் ஆமாம்.
டேய், மையத்தை தூக்கி வண்டியில் ஏத்துறா. மையம் என்றால் பிணம் என்று பொருள்படும். அப்போ மக்கள் நீதி பிணமா சொல்லக்கூடாதுங்க, தப்புங்க. மக்கள் நீதி மையம், மையம் தானே வரணும்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
இன்னைக்கு நம்ம முகநூலில் வந்து தமிழில் அந்த சொல்கிறப்ப அந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே அதில் தானியங்கு முறையில் அந்த இதில் வச்சுருக்காங்க.
வந்துடுது பழக்கத்தில் வரக்கூடிய ஒன்று. இதை நம்ம மாத்திர மாற்றலாம்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். இப்போ இந்த வாழ்க வளமுடன் சொல்கிறீங்க. வாழ்க வளமுடங்கிறது சொல்கிறது இலக்கண பிழையானு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன் சொல்லக்கூடாதுன்னு தெரியும்ல உங்களுக்கு?
இல்லை, அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
இப்போ வாழ்க வளமுடன் அப்படிங்கிறது வளம் கூட்டல் உடன், வளம் கூட்டல் உடன் தான் வரணும். வளம் வந்து உடன் வருகிறது அப்படிங்கிற பொருளை வரும். அதை நம்ம அதில் வந்து நம்ம சேர்த்து சொல்லும் போது வளமுடன் அப்படி சொல்கிறோம். வளமுடன் என்று சொல்வதை காட்டிலும் வளம் கூட்டல் அத்து கூட்டல் உடன், வளத்துடன்.
வாழ்க வளத்துடன்.
வாழ்க வளத்துடன் சொல்லக்கூடாது.
ஓகே, வளமுடன்.
இல்லை, வாழ்க வளத்துடன் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? வாழ்க என்பது வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று எப்போ வரும்? ஒரு சொல்லு முற்று பெற்றால் வரும். இப்போ உங்களை நான் வாழ்த்துறேன், எப்படி வாழ்த்துவேன்? வாழ்க வாழ்க, செல்க செல்க, உயர்க உயர்க, வெல்க வெல்க, வருக வருக. வாழ்த்துறடா கா முடியுதா? அப்போ வியங்கோல் வினைமுற்று விகுதி என்ன? க ய இயர், க வாழ்க, வாழிய, வாழியர். அப்போ அந்த மாதிரி சொற்கள் வருகின்ற பொழுது என்ன ஆகும்? அது வியங்கோல் வினைமுற்றா வரும். அப்போ வாழிய செந்தமிழ், செந்தமிழ் வாழிய, வாழிய செந்தமிழ் இப்போ சொல்கிறோம். இப்போ வாழ்க வாழ்க தலைவா, தலைவா வாழ்க, வாழ்க தலைவான்னு வரக்கூடாது.
ஏன்னா வாழ்கங்கிறது முற்று பெற்ற ஒரு வினைமுற்று, முற்று பெற்ற ஒரு வியங்கோல் வினைமுற்று. அந்த வியங்கோல் வியங்கோல் வினைமுற்றை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருவதை காட்டிலும் வாழ்க வளத்துடன் என்று சொல்வதற்கு பதிலாக வளத்துடன் வாழ்க என்று சொல்லி பார்த்தால் வளமும் சேரும், வாழ்க்கையும் கூடும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விதமானது எப்படி இருக்கட்டும் என்றால் வளத்துடன் வாழ்க என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் தன்னுடைய கல்யாண பத்திரிகையில் தன்னுடைய திருமண அழைப்பதர்களில் வளத்துடன் வாழ்கை என்று போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். நம்முடைய காணொலியை பார்த்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மகிழுந்து ஒன்று வாங்கியிருந்தார் புதிதாக. எனக்கு அலைபேசியில் அழைக்கிறாரு. அழைத்து, ஐயா ஒரு புதிய மகிழுந்து ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதில் வந்து நான் வளத்துடன் வாழ்கை என்று பொறுக்கி இருக்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
அருமை.
என்னுடைய எப்படியா நீங்கள் செய்றீங்க? இல்லைங்க, உங்களுடைய காணொலியை பார்த்துட்டே நாங்கள் வந்து வளத்துடன் வாழ்கை என்று சொல்ல சொல்ல பழகிக்கிட்டோம். எங்களுடைய மகிழுந்துல என்ன செய்கிறோம், வளத்துடன் வாழ்க்கையிலையும் போடுறோம் ஐயா அப்படின்னாங்க. சந்தோஷமாக இருக்குது. ஏ நம்முடைய காணொலி ஒரு விழிப்புணர்வை தருகிறது என்றால் அதை விட எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகிறது, என்னோட மகிழ்ச்சி வரப்போகிறது. அதனால் என்னுடைய காணொலியை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு தன்மையில் தான் நான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பயணம் இந்த மாதிரியான செயல்பாடுகளோடு சென்று கொண்டிருக்கிறது.
அ இந்த உங்களுடைய காணொளிகள போடுறப்போ உங்க குடும்பத்தில இருக்கவங்க இத பத்தி என்ன சொல்றாங்க? உங்க வீட்ல இருக்கிறவங்க?
என்னுடைய மனைவி மக்கள் ரொம்ப ஆதரவாகத்தான் இருக்கிறாங்க. என்னுடைய மனைவி வந்து ஒரு கணித ஆசிரியை.
ஓ! தமிழாசிரியர், அவங்க கணித ஆசிரியர்.
ஆமாம், ஒரு கணித ஆசிரியை. நான் ஏற்கனவே தேநீர் இடைவேளைங்கிற இதில் சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து கணித ஆசிரியை, நான் வந்து தமிழ் ஆசிரியர். அவர் கணக்கு பாடம் படிச்சிருக்காங்க, நம்ம tamil பாடம் படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் அவ அவங்க என்ன செய்வாங்க, நம்மக்கிட்டே சில சந்தேகம்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வருவேன். என்னுடைய பையன் வந்து கொஞ்சம் tamil ஆர்வம் மிக்கவன். பத்தாம் வகுப்பில் தொண்ணூத்தைந்து மார்க்கு தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறான். என்னுடைய மகள் வந்து நல்லா பாடல்லாம் நல்லா பாடக்கூடியவங்க. என்னுடைய எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, நல்ல முறையில் படித்து கொண்டிருக்கிறார்கள். tamil ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய பாப்பாவோடு நான் மகிழுந்திலேயோ இல்லை வாகனத்திலே செல்லுகின்ற பொழுது என் பாப்பா என்ன செய்வா, இந்த பாப்பா என்ன செய்வாங்க அப்படின்னா, அப்பா இங்கே பாருங்கப்பா, இத்து படம் போட்டிருக்காங்கப்பா, இங்கே பாருங்கப்பா, இங்கே தொலைக்கால படம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்துட்டேன்.
கண்டிப்பா.
இப்போ என்னுடைய மகள் பார்க்கக்கூடிய பார்வையும் வித்தியாசப்படுகிறது.
உங்க வீட்டிலயும் சரி, உங்களுடைய மாணவர்களும் சரி.
ஆமாம், என்னுடைய மாண என்னுடைய மாணவனை அழைச்சிட்டு போயிருக்கானே. இப்போ படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அழைச்சிட்டு போயிருக்கான்.
பெயரில் பிழை இருக்கிறது.
ஐயா அது பாருங்க பிழை இருக்குதுயா, நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் ஐயா, வாங்க ஐயா போவோம் கூப்பிட்டுருக்கான். அப்போ விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு தன்மையில் என்னுடைய காணொளி இப்பொழுதும் சென்று கொண்டிருக்கிறது.
ஏன்னா நம்ம இதுல இப்ப சொல்லுவாங்க, திருவிளையாடல் புராணத்திலே சொல்லுவாங்க, இறைவனே இருக்கிறப்ப நக்கிறேன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்றப்ப, இல்ல நீங்க எழுதின ப- பிழைய பாட்டுல குற்றம் இருக்கு அப்படின்னு சொன்னவர்கள்லாம் தமிழர்களுடைய ஆண்டவனே வந்தாலும் நீங்க ஆண்டவனா இருந்துட்டு போ, ஆனா நீ எழுதின பாட்டுல பிழை குற்றம் இருக்கிறது அப்படின்னு சொல்றப்ப அதை நீங்க செஞ்சிட்டு இருக்கப்போ விமர்சனங்கள் எந்த மாதிரியானது இருக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஆரம்ப காலத்துல?
குற்றம் இருக்கிறது இல்லைங்க, இப்பொழுது நல்லா இருக்குங்க. ஆரம்ப கட்டத்தில் வந்து என்னைய ஒரு மாதிரியாக தான் பார்த்தாங்க.
ஒரு வீடியோ போய் ஒரு வீடியோ ஒரு காணொலி எடுக்க போறீங்க, ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல ஒரு பேருந்து நிலையம் போறீங்க, இல்ல இல்ல தமிழக அரசு போக்குவரத்து கழகம், அதுலயுமே வந்து பிழை நிறைய இருக்கு அப்படிங்க.
ஆமாம், பிழை இருக்குது இருக்குது இருக்குது.
அப்போ வந்து எதிர்கொண்ட நீங்க எந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி விமர்சனங்கள்லாம் அப்போது இருந்தது?
எனக்கு விமர்சனங்கள் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, எனக்கு விமர்சனம் கடுமையான விமர்சனங்கள் இது வரைக்கும் வந்தது இல்லைங்கய்யா, வராதுங்கய்யா. ஏன்னா நம்ம வந்து பத்தோடு பதினொன்னா.
ஏன்னா இப்ப தமிழை பற்றி இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இணையத்துல வந்து அதிகமாக தேடப்படுற சினிமாக்களை நோக்கி, அப்புறம் வந்து விளையாட்டுகளை நோக்கி. ஆனா நம்முடைய முக்கியமான மொழியாக இருக்கிறது மற்ற நாடுகள் எல்லாமே மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லா நாடுகளுமே வந்து மொழியில அரபு தேசமாக இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்களா இருக்கும். ஆனா நம்முடைய இதுல வந்து இப்போதைக்கு அடுத்து மொழிக்கான பற்றும் இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு tamil பற்றானது இன்னைக்கு இருக்கவங்கள்ட்ட இருக்கு. ஆனா இந்த மொழிக்கான ஆர்வம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட?
இல்லைங்கய்யா, மொழிக்கான ஆர்வம் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். ஏன்னா மொழிக்கான தேடுதலை இந்த மாணவர்கள் பெறவில்லை. ஏன்னா பள்ளிக்கூடங்களில் தமிழை போதிப்பதற்கான ஒரு காரணத்தை யாரும் முன்வைக்கலை. இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்திலும் சரி, நான் படிக்கக்கூடிய காலகட்டத்திலும் சரி, ஆசிரியர்கள் என்ன கேட்பார்? ஏய் எல்லாம் இங்கிலீஷ் டிக்ஷனரி வச்சிருக்கியா கேட்டார்ல. யாராவது எந்த த எந்த வாத்தியாராவது எந்த ஆசிரியராவது யாராவது tamil அகராதி வச்சுருக்கீங்களா? நாளைக்கு வரை எல்லாரும் tamil அகராதி வாங்கிட்டு வந்து சொல்லியிருக்கீங்களா? சொல்லலையே. அப்போ tamil அகராதி பயன்படுத்தி tamil சொற்களை கையாளக்கூடிய முறையை எந்த பள்ளியும் பின்பற்றவில்லையால் tamil பின்தங்கி தானே போகும்.
பள்ளியிலிருந்து மாறணும்னு சொல்றீங்க.
பள்ளியிலிருந்து மாறணும்ல. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் உங்கள்கிட்ட, அதுக்கு மட்டும் நீ விளக்க சொல்லியிருங்க. சொல்லிடலாமா?
என்னால் முடிந்த அளவு உங்களிடம் விளக்கம் சொல்றோம்.
முடிந்த அளவு சொல்லுங்க. இப்போ ரெண்டு சொல்லி நான் போட்டு அனல் போட்டால் என்ன பொருள்?
நெருப்பு. ஆனால்
நெருப்பு ஈஸியாக சொல்லிட்டீங்கல்ல. இதே இதை நான் இப்போ அடுத்த கேள்வி கேட்க போகிறேன். மூன்று சொல்லி நான் போட்டு அனல் போட்டால் என்ன பொருள்?
இல்லை தெரியல, மன்னிக்கவும் ஐயா.
தெரியலையில. அப்போ எங்கே தேடணும்? tamil அகராதியில் தேடணும். அப்போ அகராதி கொடுத்து இந்த சொற்களுக்கு என்ன விடைன்னு கண்டுபிடி. இப்போ ரெண்டு சொல்லி நான் போட்டு அனலுக்கு நெருப்பு ஈஸியாக சொல்லிட்டீங்கல்ல, எளிதாக சொல்லிட்டீங்கல்ல. இப்போ மூன்று சொல்லி நான் போட்டு அனலுக்கு ஏன் சொல்ல முடியலை? ஏன் சொல்ல முடியல அப்படின்னா, நமக்கு tamil அகராதி கொடுத்து tamil சொற்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கலைங்க.
பள்ளியிலே அதற்கான வாய்ப்பு
பள்ளியில் கொடுக்கல. ஏதோ பாடத்திட்டத்தோடு போகிறாங்க, பாடத்தோடு போகிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருள் அறிஞர் பொருட்களை மட்டும் படிக்க வைத்து விட்டு நம்ம பாடத்தை முடிச்சிடுறோம். அறிஞர் பொருட்களை கண்டு வா, அறிஞர் பொருட்களை அறிந்து வா, அறிஞர் பொருட்களை கொண்டு வா அப்படி சொல்லணும். சொல்லலை. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழக புத்த இந்த தமிழ்நாட்டு அரசுடைய புத்தகத்திலே அறிஞர் பொருட்களை கொடுத்துருக்காங்க. அகராதி பார்த்து தெரிந்து வருக கொடுத்துருக்குறாங்க.
அதை பயன்படுத்துவதில்லை.
பயன்படுத்தணும், பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கிட்டு வர்றோம்.
ஆசிரியர்களும் அதை சொ
ஆமாம், எல்லா ஆசிரியர்களும் நல்ல ஆசிரியர்கள் தான். எல்லா ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொண்டு தான் வருகிறார்கள். கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது.
ஏன்னா இப்போ இன்னைக்கு நீங்க வந்து இவ்வளோ தூரம் நிறைய மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் அந்த பாட புத்தகத்தோடு பாட பாடங்களை மட்டும் நடத்தாமல் அதில் மட்டும் இல்லாமல் மற்ற தமிழில் இருக்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நடத்துறீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான ஒரு நிலையில் இந்த சிலபஸை இந்த பகுதியை இந்த நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஆசிரியராக உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழுத்தமானது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, அழுத்தம் காரணமாக நான் வந்து தனியாகவே ஒரு சின்னதாக ஒரு அறை வீட்டிலேயே ஒதுக்கி காணொலியானது இட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கான காரணம் வந்ததே அப்படின்றப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அழுத்தத்தில் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கணத்தை எல்லா ஆசிரியர்களும் சொல்லிட முடியுங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயம் தானே?
அதாவது ஆமாம், எல்லா ஆசிரியர்களும் நினைத்தால் செய்யலாம், நினைத்தால் செய்ய முடியும்.
நினைத்தால் செய்ய முடியும்.
எனக்கு முடியாது என்னங்க இருக்கு? முடியாது என்ற ஒன்றுமே கிடையாது. முடியாதுங்கிற வார்த்தை மட்டும் முடியாது. மற்றபடி முடியும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக முடியும். ஏனென்றால் இது வந்து நம்ம வந்து இமயமலை தூக்கி தலையில் வைக்க போகிறதில்ல. நம்ம செய்யக்கூடிய செயலை ஒரு மாணவனுக்கு மத்தியில் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். இதை ஒரு தனிப்பட்ட முறையில் ஓய்வு நேரம் கிடைக்கின்ற பொழுது மாணவர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி விவரிக்க விவரிக்கக்கூடிய தன்மையை நம்ம உருவாக்கலாம். ஒரு அகராதி கூட பத்து சொற்களை எழுதிட்டு வாடான்னு சொல்லலாம். அதை எழுதிட்டு வரும்போது மனசுக்குள்ளே உருவாகும். தமிழ் அக ஏன் என்னோடய பயில்ட்டாலும் சொல்லலை, தமிழ் தமிழ் அகராதி எல்லாரும் வாங்கிட்டு வந்துருக்கலான்னு ஒருத்தன் பையன் வாங்கிட்டு வந்துட்டேன். ஐயா இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க ஐயா அப்படின்னு. டேய் இரநூத்தம்பது ரூபா சொன்னாலும் காலகாலத்துக்கு இது கிடக்கும்டா, நீ ஒரு தடவை நீ இது புத்தகத்துக்கு செலவழிக்க போகிற, மற்றபடி உனக்கு இந்த இரநூத்தம்பது ரூபா ஒரு ட்ரெஸ் வாங்கினா அது பழசாயிரும். ஆனால் இது இந்த இந்த தமிழ் அகராதி பழசானாலும் பழையதாக இருந்தாலும் என்றும் உனக்கு புதிய சொற்களை தந்து கொண்டே இருக்கும்டா அப்படின்னு சந்தோஷப்பட்டான். அப்போ அவன் இந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்குற வழி அவனுக்கு தெரியலை. அப்போ புத்தகத்தை வாங்கக்கூடிய ஒரு தன்மையை, புத்தகம் புத்தகத்திற்கான செலவழிக்கக்கூடிய ஒரு தொகையை அவனுக்கு எடுத்து கொடுக்கணும். அப்படி எடுத்து கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக தமிழை வாசிப்பதற்காகவும் தமிழை நேசிப்பதற்காகவும் தமிழ் சொற்களை எடுத்தாளக்கூடிய ஒரு திறமைக்காகவும் என்ன செய்யும், அவனுடைய சிந்தனை போய்கிட்டே இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம் அந்த ஆர்வம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாணவர்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசு பசங்களாக இருக்கும், உடனே சொன்னதை உடனே கேட்டுக்குவாங்க. பசுமரத்தாணி போல் பதிவுன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது. ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு இது இன்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி அவங்க வந்து பிற மொழிகளை கற்றுக்கணும், ஆங்கிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அதே ஆதரவை தமிழுக்கு கொடுக்குறாங்களா இப்போ இருக்கிறதுல?
இப்போ வந்து ஆங்கிலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு தமிழுக்கு கொடுக்குறாளான்னு கேட்குறீங்க, அப்படி தானே?
ஆமாம்,
தமிழுக்கு கொடுக்குறாங்க, கொடுக்க வைக்கணும் ஐயா. அவங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ படிக்காத ஒரு ப ஒரு படிக்காத ஒரு பெற்றோர்களுக்கு மத்தியில் ஒரு படிக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் இருக்கிறான், அவனுக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம செஞ்சாலும் ஆகணும். அப்போ என்ன செய்யணும்? பெ பெற்றோர்களுக்கு மத்தியில் இந்த பையன் நல்லா படிக்கிறான், அவனுக்கான விஷயங்களை நீ சொல்லுங்கள், அவனுக்கு என்ன செய்யணுமோ நீ செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லித்தாகணும். ஒரு புத்தகம் வாங்கணுமா, செலவழிக்க தான் வேணும், ஒரு வழி. அப்போ இதை எடுத்து சொல்வதற்கு ஆசிரியர்கள் தயாராக இருக்க வேண்டும், அவ்வளோதான். இப்போ பெ பெற்றோர்கள் கருத்தரங்கு போட்டு அதற்கு மாணவரோட மத்தியில் என்னென்ன நடக்குதுங்கிற விஷயத்தை சொன்னாங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் என்ன தெரியுமா ஒரு விஷயம், மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து பாடுபட வேண்டும், அவ்வளோ. அப்போ தமிழை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இதுதான். என் பையன் தமிழில் வாசிக்கே தெரியலை, எல்லாம் எத்தனையோ பேரண்ட் நம்மள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, வாசிக்க மாட்டேங்கிறான், எழுத்து கூட்டம் பிழையாக வருது, அந்த இடத்துல இத்து வருமா, அந்த இடத்துல இத்து வருமா, அங்கே இல்லு வருமா வராதா, பல குழப்பங்களும் இருக்கான் ஐயா, நான் என்னையா பண்ணுவேன் அப்படிங்கிறான். வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தர்களாக கூப்பிட்டு வச்சு அழைத்து வந்து மாணவனுடைய பக்கத்தில் அமர்ந்து அவனுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கோம். என்னுடைய என்னுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் திறமையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன் அப்படின்னா அதுலேயும் சில பேர் இருக்கத்தானே செய்வார்கள்.
கண்டிப்பா.
நெல்லுக்கு உமையுண்டு நீருக்கு உரையுண்டு, நெல்லுக்கு உமையுண்டு நீருக்கு நுரையுண்டு சொல்ல மாதிரி ஆங்காங்கே இடத்துல குற்றங்கள் இருக்கத்தானே செய்யும். அப்போ எல்லா மாணவர்களும் நன்றாக படிக்கிறார்கள் என்றால் எல்லா மாணவர்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி தான் போதிக்கிறோம். ஒரு சில ஒரு சில மாணவருடைய திறன் ஒன்று இருக்குல்ல, அதையெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது, சந்தித்து பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் இந்த மாதிரி மாணவர்களுக்கு, மீத்திறன் குறைந்த மாணவர்களுக்கும் எளிமையான வழிகளை பூட்டுவதற்கான புகட்டுவதற்கான வாய்ப்பை உருவாக்கணும்னா கண்டிப்பாக tamil வளரும் ஐயா.
கண்டிப்பாக. ஏனென்றால் உங்களுக்கு இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா, நீங்க நேற்றிலிருந்தே சொல்லிட்டு இருந்தீங்க. தொடர்ந்து உங்களுடைய நேர்காணல்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் tamil குறித்து, தமிழ்ல இருக்க இது ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க நேர்காணல் கொடுக்கும்போது அது இணையத்துல வைரல் ஆகுது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகள் எல்லாமே. அதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நிறைய பேர் தமிழ திருத்தணும். உதாரணத்துக்கு அந்த tamilga vetri kalagamaga இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து அ தமிழக அரசு சார்பாக இருக்கக்கூடிய அந்த பிழைகளை சுட்டிக்காட்டியதாக இருக்கட்டும். ஸோ அதனால உங்களுடைய அந்த முயற்சியானது வெற்றி அடைந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுடைய சேவை தொடர்ந்து தொடர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அது தொடர்ந்து உங்களுடைய சேவை தொடரணும். உங்களுடைய காணொளி தொடர்ந்து tamil குறித்து ப பதிவிடுங்கள். நாங்களும் நிறைய தெரிந்து கொள்கிறோம்.
அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த tamilga vetri kalagam மட்டும் இக்கு போட்டு சொல்லிட்டோம்ல, யாராவது ஒருத்தவங்க அண்ணன் kamal haasan அவருடைய கட்சி பேரை என்னைக்காவது சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா?
சார் என்ன சார் vijay சார்ன்னு போட்டா இப்ப கமல் சார்னு makkal needhi maiam அப்படிங்கிறதா?
Makkal Needhi Maiam அவர் எந்த மையம் போட்டிருக்காரு?
எந்த மையம் சார் சொல்லியிருக்காரு?
எந்த மையம் போட்டிருக்காரு அவர்?
இல்ல அந்த விளக்கத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கரெக்ட்டா.
இப்போ makkal needhi maiam ம இ எம் தானே போட்டிருக்கீங்க, மையம் போடலாமா?
ஆமா. வேற எப்படி சார் அத
யாராவது கேட்டார் அவர்? எத்தனையோ tamil பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள், tamil அறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? மையம் மையம் போட்டால் என்ன பொருள் அது?
புயலுக்கு மையம் கொண்டிருக்க அந்த ம
இல்லை, மையம் என்றால் நீங்கள் மருத்துவமனைக்கு போகிறீங்க, அரசு மருத்துவமனைக்கே போகிறீங்க, அங்கே மார்ச் வரின்னு இருக்குல்ல, பிணவரை, பிணவரையில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அந்த பிணவரை கிடங்கில் ஒருத்தர் இருப்பார்ல, யார்?
பிணவரை. ம். இறந்து ஆமா.
அந்த அந்த அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை இல்லை, அறுவை அறுக்கக்கூடியவர், இந்த பிணங்களை அறுத்து கூறு போட்டு பார்க்கக்கூடிய ஒருத்தர் ஊழியர் இருப்பார்ல, அவர் என்ன சொல்லுவார்?
ஆமா. ஆ.
டேய், மையத்தை தூக்கி வண்டியில் ஏத்துறா.
இஸ்லாமியர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. மையத்து என்ற வார்த்தை.
மையத்தை தூக்கி வண்டியில் ஏத்துறா என்ன அர்த்தம்? மையம் என்றால் பிணம் என்று பொருள்படும். அப்போ மக்கள் நீதி பிணமா? சொல்லக்கூடாதுங்க, தப்புங்க. மக்கள் நீதி மையம், மையம் தானே வரணும். அப்போ மை என்றால் என்ன பொருள்? மை என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. மை என்றால் அழகு, மை என்றால் பெருமை, மை என்றால் ஒப்பனை, மை என்றால் ஒரு திரவ பொருள்.
அப்போ இவ்வளோ பேர் இருக்கே. அப்போ மை கூட்டல் அம் மையம், மை கூட்டல் அம், மைய பிரிச்சா என்ன வரும்? இம்மு கூட்டல் ஐ, இம்மு கூட்டல் ஐ.
I my.
அங்கே அம்மு இருக்கா, ஆ இருக்கா?
ஆமாம்.
அப்போ ஐயும் ஆவும் சேரலாமா? ஐயும் ஆவும் சேரலாமா?
இல்லை சார், அது எப்படி கரெக்டாக மையம்
ஆ, ஐயும் ஆவும் சேர முடியுமா?
முடியாது.
சேர முடியாது. அதுக்குத்தான் உடம்படுமைன்னு ஒன்று வச்சான். என்ன வச்சா?
உடம்படுமை,
உடம்படுமை. ஈ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும். அப்போ இ இ ஐ, அப்போ மையில ஐ வருதா, அம்முல ஆ வருதா? அப்போ ஐயையும் ஆவையும் சேர்ப்பதற்கு யகர உடம்படுமை ஒன்று வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது மை கூட்டல் ஈ கூட்டல் அம், ஈ ஆவு சேர்த்தா ய, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி ஈ கூட்டல் அ ய, அப்போ மையம். மையம் என்றால் என்ன பொருள் அப்படின்னா சிறப்பு, மையம், அமைப்பு, கூடுவோர் இடம்.
கூடுவோர் இடம் அப்படிங்க
Makkal Needhi Maiam என்பது ம ஈயம் போட்டால் அது வேற பொருளை தருகிறது. மையம் என்பதுதான் மிகச் சரியான பொருள். இதை யாராவது எடுத்து சொன்னீங்களா?
சொல்லலை. இப்போ நீங்க
ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? சொல்வதற்கான வாய்ப்பு அமையலை, அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ நீங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இந்த காணொலி நம்ம சொல்லியிருக்கோம். அண்ணன் kamal haasan அவர்களுக்கு இந்த செய்தி செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா?
கண்டிப்பாக சென்று கண்டிப்பாக இந்த காணொலியானது கண்டிப்பாக அவங்களுக்கு சென்றடையும் நினைக்கிறேன்.
ஆமாம். அதனால் அது மாதிரி திராவிட முன்னேற்ற இக்கு வரும், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வரணும். இப்போ திராவிடர் முன்னேற்ற கழகம் வந்தால் நல்லாயிருக்கும். திராவிட எச்சமாக நிற்கிது, திராவிடர் முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிடர் முன்னேற்ற கழகம். இப்போ கி வீரமணி அவர்களுடைய அமைப்பு என்ன அமைப்பு?
திராவிட கழகம்
ஏன் அங்கே மட்டும் திராவிடர்னு வருது? ஏன் திராவிட கழகம் போட வேண்டியானே? ஏன் திராவிடர் கழகம் போட்டீங்க? அப்போ அங்கே மட்டும் திராவிடர் கழகம் போடுறீங்க, அப்போ இங்கே திராவிடர் முன்னேற்ற கழகம் தானே வரணும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வருது? அப்போ கட்சியில் சில தலைப்புகளில் சில பிழைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான், அதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டிய ஒரு வழி.
ஏற்றுக்கொண்டு போகிறோம். ஆமாம்,
ஆமாம், ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்குவோம், அவ்வளோதான்.
ஓகே சார், நிறைய கருத்துக்களை சொன்னீங்க. கடைசியாக முடிக்கிறப்ப கூட நீங்கள் Makkal Needhi Maiam அப்படிங்கிற அதில் இருக்கக்கூடிய அந்த பிழைகள் எல்லாமே சொல்லிருந்தீங்க. தொடர்ந்து இது போன்ற பிழைகள் எல்லாத்தையுமே சொல்லி நீங்கள் காணொலிகள் பதிவிடுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக விழிப்புணர்வானது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய சேவை தொடர வேண்டும். நிகழ்ச்சியில் இணைந்து நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்கள் கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி.
நன்றிங்க, நன்றி, மிக்க நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Vishal, Priya Bhavani Shankar, Yogi Babu நடிப்பில் ஹரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.